பொதுவாக மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அணி அப்படிங்கிற விஷயங்கள், அதாவது அணி இது வந்து பாத்தீங்கன்னா மேஷ லக்னத்துக்கு விரையாதிபதி அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்னோம். உயிர் வீடு, பொருள் வீடு, இது எல்லாமே உயிர் வீடு. 1 3 5, சாரி 1 3 5 7 9 11 இதெல்லாமே உயிர் வீடு. இரட்டைப்படை ராசி எல்லாமே பொருள் வீடு. இரட்டைப்படை ராசி எல்லாமே பொருள் வீடு. எல்லா லக்னத்துக்கும் காமன், இது மாறவே மாறாது. லக்னம் மாறும், இந்த உயிர் பொருள் வீடு மாறாது. இப்ப பாருங்க, மேஷ லக்னத்தை ஒரு லைஃப்ல நீங்க தோக்கணும், பொருளாதார ரீதியான தோக்கணும் அப்படின்னா என்ன அணிகள் வேலை செய்யும்னா குருவினுடைய அணிதான் வேலை செய்யும். ஏன்னா இது வந்து விரயஸ்தானம், விரயம் அப்படிங்கிற ஸ்தானம் 12th place இல்லையா? மேஷ லக்னத்துக்கு விரயாதிபதி குரு. பாருங்க, மகர லக்னத்துக்கு விரயாதிபதியும் குரு, ரெண்டுமே அட் டயத்துல சொல்றேன் கேட்டுக்கங்க. இதுக்கு இந்த லக்னத்துக்கு விரயாதிபதி குரு, இந்த லக்னத்துக்கு விரயாதிபதி குரு. இப்ப சொல்லுங்க, இந்த குரு என்ன பண்ணுவார், இந்த குரு என்ன பண்ணுவார் தெரியணும் இல்லையா? அதுதான் திரும்ப திரும்ப சொல்றேன். இந்த லக்னத்துக்கு பொருளாதார விரயம்னா இந்த லக்னத்துக்கு உயிர் விரயம் தான். அப்போ ஒரு மேஷ லக்னத்துக்காரன் தன்னுடைய காலகட்டத்தில் பொருளாதாரத்தை, இது குரு திசை நடந்தால் பொருளாதாரத்தை விரயம் பண்ணுவாங்கன்னு ஆல்ரெடி பிக்ஸ் பண்ணப்பட்ட விதி. அது எப்படி ஆகுதுங்கிறது இருக்கக்கூடிய பாவத்தை வச்சு மாறும். சில பேருக்கு 4ஆம் பாவத்துல உட்காரும், பிரம்மாண்டமா ஒரு வீடு கட்டினேன் சார், அது இஎம்ஐ கட்ட முடியாம லாஸ் பண்ணிட்டேன் சார். ஒருத்தன் வந்து 6ஆம் இடத்துல போடுவான். 6ஆம் இடத்துல போட்டா ஓரளவுக்கு நல்லதுதான், ஏன்னா புதன் வீட்டுல இருக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்கோம். அதே நேரத்தை கடனை வலுத்து விட்டுருவான், இஎம்ஐ கட்டிக்கிட்டே இருப்பான். இதே குரு செவ்வாய் வீட்டுல போய் உட்கார்றாரு அப்படின்னா வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்ல போய் நிற்கும். 9 12 கூடைய அப்பா வழி சொத்துக்கள்ல ஏதாவது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருக்கா, பூர்வீக சொத்துல ஏதாவது மிஸ் ஆச்சா அப்படின்னு நம்ம சிலர் கேட்டோம்னா ஆமான்றுவான். இல்ல அவனுக்கே வந்து பினான்சியலா ப்ராப்ளம் ஆகி, எப்படி பினான்சியலா ப்ராப்ளம் ஆகி ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குல போய் நிப்பான். இது கண்டிப்பா மிஸ்ஸே ஆகாது. சரி, 10ஆம் இடத்துல போய் குரு உட்கார்ந்து இருக்காரு. எப்படி 10ஆம் இடத்துல இந்த குரு சனி வீட்டுல உட்கார்ந்தா நன்மைதான், தொழிலெல்லாம் நல்லா ஓடும். ஆனால் தொழிலுக்காக ஒரு வழக்கை சந்திச்சு ஒரு பகுதி அமௌண்ட்டை இழந்தே தீருவான். 4ஆம் இடம் 10ஆம் இடம் இது மாதிரி ஒவ்வொரு பாவத்தில் இருக்கும் பொழுது ஒவ்வொரு விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கும். அது எப்படிங்கிறத நான் இப்ப சொல்றேன், சரிங்களா? இதே பாருங்க, தனுசு மகர லக்னத்துக்காரனுக்கு இந்த குரு வந்து உயிர் விரயம், காலபுருஷன் 9ஆம் அதிபதியான தந்தை ஸ்தானம், அதே போல குருவினுடைய காரகமான குழந்தை ஸ்தானம். 2ல 1 மைனஸ் பண்ற வரைக்கும், எப்படி 2ல 1 மைனஸ் பண்ணாதான் லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவனுடைய பொருளாதாரம் பெரிய சிக்கல்களை அதாவது பெரிய சிக்கல்கள் இருக்கும். ஆனா ஒரு உயிர் விரயத்தை பார்த்துக்க, இதுக்காக அப்பா சாகணுமா குழந்தை சாகணுமா அப்படி நான் சொல்ல வரல. இப்ப சில பேர் கல்யாணமாகி வருவாங்க, வந்தோன்னு ஒரு குழந்தை அபார்ட் ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். அப்பாவுக்கு உடல் ரீதியான பாதிப்பு ஏற்பட்டு ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய செலவு பண்ணீங்களா, அப்பாவுடைய பொருளாதாரம் எல்லாம் லாக் ஆயிடுச்சா சார், அதுக்கப்புறம் தான் நீங்க வேலைக்கு வந்தீங்கன்னா, ஆமா சார் எங்க அப்பாவுக்கு பிரச்சனை, அதனால நான் வந்து இந்த தொழில் நான் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தேன், அதுக்கப்புறம் நல்லா இருந்ததுன்னு சொல்றவங்க இவர். புரியுதுங்களா? அப்பாவுனால இவருக்கு பிரச்சனை இல்ல அப்பாவுக்கு பிரச்சனை, அதன் பிறகுதான் இந்த ஜாதகம் வெளிப்படுங்கிறத கான்செப்ட். ஆனா மகர லக்னம் குரு திசையில ஜெயிக்கும். குரு திசையில இழந்ததை மீட்பார்கள். ஒரு பகுதி மைனஸே பண்ணாலும் பிளஸ் கொடுத்து. புரியுதுங்களா? இதை இப்ப பார்க்க போறோம். இப்ப பாருங்க, மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு வந்து ஒரு ஜாதகம் இங்க பாருங்க. 5ஆம் இடத்துல ராகு, குரு, அதுக்கப்புறம் செவ்வாய், 6ல சனி, இங்க வந்து தேய்பிறை சந்திரன். சந்திரன் சந்திரன் மென்ஷன் பண்ணக்கூடாது, தேய்பிறை சந்திரன் மென்ஷன் பண்ணணும். தேய்பிரைனா தேய்பிரைன்னு மென்ஷன் பண்ணணும். இங்க பாருங்க, சூரியன் 10ல, 11ல வந்து புதன் கேது, இங்க வந்து மாந்தி சுக்கிரன். புரியுங்களா? எல்லா கிரகம் போட்டாச்சா? ஓகே. இப்போ இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த லக்னம் நம்ம ஜெயிக்கணும்னா நம்ம ஃபர்ஸ்ட் வந்தோடனே நம்ம முடிவு பண்ற விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அணி வந்து என்ன அணியில இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இவங்க பிறந்தது வந்து சித்திரை நட்சத்திரம். அப்ப சித்திரை நம்ம எடுக்கிறது வந்து இந்த லக்னத்துக்கு விரையாதிபதி யாருன்னு பார்ப்போம். குரு. குரு தான் விரையாதிபதி. அப்ப இந்த குரு விரையாதிபதி அப்படிங்கிறது என்னன்னா பொருளாதார விரயத்தை சொல்லுது. அப்போ பொருளாதார விரயம் அப்படிங்கிறது குரு திசையில் கண்டிப்பா உண்டு. பிறந்த நட்சத்திரம் வந்து செவ்வாயா, அப்ப செவ்வாய் திசை ஆரம்பிக்குங்களா? செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், இந்த திசைகள் தான் ஃபைனலைஸ் ஆகும். இப்போ பாருங்க, செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், இது வரைக்கும் இந்த கிரகம் எதுவுமே உங்களை பண்ணாது. இந்த குரு திசை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பாருங்க, 12ஆம் இடமும் 9ஆம் இடமும் வேலை செய்யும். 12 9, இந்த 12 9 அப்படிங்கறத வந்து பாருங்க, காலபுருஷனுக்கு 12 9 தான், லக்னத்துக்கு 12 9 தான். இந்த 12 9 12ஆம் இடம் விரயஸ்தானம் நம்ம சொல்றோம். விரயம் அப்படிங்கிறது பொருளாதார விரயத்தை சொல்லும். 9ஆம் இடம் என்பது பேர், புகழ், கீர்த்தி, வெளிநாடு வெளியூர் போறது அப்படிங்கிற விஷயங்களை சொல்லும். இதனுடைய குருவுடைய நட்சத்திரங்கள் எல்லாம் எங்க இருக்கு பாருங்க, 3 7 11, அதுக்கப்புறம் 4 8 12, 3 7 11 4 8 12, மொத்தம் 6 பாவத்தை கனெக்ட் பண்ணியிருக்கு. அது போக 2 பாவங்கள் இயக்கத்துல இருக்கு, ஒரு பாவத்துல போய் உட்கார்ந்துருக்கு. இத்தனை பாவங்கள் இதனுடைய ஜாதகத்துல வேலை செய்யுமா அப்படிங்க இப்ப பார்க்க போறோம். இந்த குரு திசையை பொறுத்த வரைக்கும் பாருங்க, குரு வந்து 5ஆம் இடத்துல இருக்கார். நம்ம எப்பவுமே சொல்லுவோம், பாவங்களை இயக்க தெரியணும். ஒரு பாவம் என்பது என்னன்னு தெரிஞ்சுட்டா மட்டும்தான் ஜெயிக்க முடியும்.
1, 5, 9 அப்படிங்கிறது எல்லா லக்னத்துக்குமே விரய பாவங்கள். அதாவது உங்களுடைய பொருளீட்டக்கூடிய பாவங்களுக்கு விரய பாவமா வேலை செய்யும். 2, 6, 10க்கு விரய பாவம். கண்டிப்பாக நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு அப்படிங்கிறவர் பொருளாதார விரயத்தை தரக்கூடிய கிரகம். அவர் இருக்கிறது 5ஆம் இடம். 5ஆம் இடம் என்பது லாஸ் சொல்லியிருக்கோம். உங்களுடைய உத்தியோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்திற்கு 12, உங்களுடைய தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு 10ஆம் இடத்துக்கு அது 8, உங்களுடைய வருமான ஸ்தானம், நீங்க வருமானத்தை என்ன பண்ண போறீங்க, உங்க கையிருப்பு பணம் எவ்வளவுங்கிற சொல்றதுக்கு 4. இந்த 4 8 12 ஒவ்வொரு பாவத்துக்கும் 4 8 12 வேலை செய்யும். அப்ப 4 8 12ங்கிறது என்ன சொல்லுவோம்? பொதுவாக வந்து அது வந்து ஒரு விஷயத்தை புரட்டி போட்டுட்டு போறதா 4 8 12 மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். மோட்சம்னா என்ன? இருக்கும் நிலையை கடந்து செல்வது. அப்ப கஷ்டப்படுறவங்க மேல வராங்களா, இல்ல மேல வந்தவங்க கஷ்டப்பட போறாங்களா அப்படிங்கிறத சொல்லும். இல்ல நல்லா இருக்கிறவங்க ரொம்ப நல்லா இருக்க போறாங்களா அப்படிங்கறதே அது சொல்லும். அப்போ இந்த விஷயங்கள் என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம நோட் பண்ண கிரகமே வந்து 9 12 5ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. பத்தாவதுக்கு பாவத்துல 3 7 11, அதுக்கப்புறம் 4 8 12. இவ்வளவுதான் சார் இதோடைய பலன்கள் இவ்வளவுதான். இதான் கீ பாயிண்ட், மிட் பாயிண்ட். இந்த கீ பாயிண்ட் அப்படிங்கிறது இயங்கும் பாவங்கள். கீ பாயிண்ட் நட்சத்திரங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அந்த பாவங்கள்லாம் இயங்கும். அப்ப இந்த பாவத்துல ஒரு பலன் உண்டு அப்படிங்க தெரிஞ்சுக்குங்க. அதே போல 4 8 12 என்பது விரய பாவம். இன்னொன்னு 12ஆம் இடமே பொருள் விரயம். கண்டிப்பாக ஒரு பொருளாதார விரயத்தை இந்த ஜாதகர் சந்திப்பார். அதே போல 3 7 என்று 11 என்று சொல்லக்கூடிய சுபகாரியங்களையும் இந்த ஜாதகம் சந்திக்கும். ஃபைனலா உயிர், இது பொருளாதார விரயம் அப்படிங்கிறதுனால உயிர் காரகத்தை சிறப்பாகவும் பொருளாதார காரகத்தை டோட்டலா மைனஸ் பண்ண போகக்கூடிய ஜாதகம். 12 என்பது அவரால அவருக்கே நடக்கக்கூடிய இழப்பீடுகளை சொல்வது. இதே 4ஆம் இடத்துல நின்று கிரகம் திசை நடத்துதுன்னு வச்சுக்கோங்களேன், 4ஆம் அதிபதி திசை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் பொருளாதார விரயத்தை தான் சொல்லும். ஏன்னா குருவினுடைய அணியில சந்திரன் நிற்கிறார், சந்திரன் இருக்காரு, அவர் பொருளாதார விரயத்தை சொல்வார். அந்த விரயம் என்ன ஆகும்னா பூர்வீக சொத்துக்களில் வரக்கூடிய பிரச்சனைகள், அதனால் ஏற்படக்கூடிய விரயத்தை சொல்லும். பூர்வீக சொத்து போச்சான்னு கேட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். சந்திர திசை நடக்க சார், இப்போ இந்த வேற நட்சத்திரத்துல பிறந்து சந்திர திசை போச்சுன்னா பூர்வீக சொத்துக்களை இழந்தீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். புரியுதுங்களா? அதே நேரத்துல 12ஆம் 8ஆம் இடமான செவ்வாய் திசை போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாயும் குருவினுடைய அணியில தான் இருக்காரு. கண்டிப்பாக தந்தை வழி சொத்துக்கள்ல பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இதை சந்திச்சிங்களா, அதுல உங்களுடைய பணம் பொருளாதாரம் போச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமான்றான். இந்த குரு இங்க நின்னாலே முடிஞ்சது, இதுல ஒரு பிரச்சனை வந்துடும். இந்த குரு வந்து 5ஆம் இடத்துல போய் உட்காரு. 5ங்கிறது என்னது? 5ஆம் இடம் என்பது ஆட்டோமேட்டிக்கா நம்ம சொல்லக்கூடிய இடமே வந்து பாத்தீங்கன்னா லாஸ் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகும். நம்ம எப்பவுமே ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்போம். ஒரு கிரகம் கொடுக்கறதுக்கு முன்னாடி கெடுக்கும், கெடுக்கிறதுக்கு முன்னாடி கொடுக்கும். எப்ப சார் கெடுக்கும்? 16 வருஷம். யாராவது குரு திசை 16 வருஷம். 16 வருஷத்துல எப்ப கஷ்டப்படுவாங்க? அப்ப இந்த பாவங்கள் 4 8 12 பாவங்கள் எப்ப இயங்குதோ அப்ப லாஸ் பண்ணுவாங்க. ஒண்ணு குரு திசை சந்திர புத்தி, நான் சொன்னேன் இல்லைங்களா கீ பாயிண்ட். அதுல குரு திசை சந்திர புத்தி, குருவுல சந்திர புத்தி போகும்போது ஒரு லாஸ் வரும், குருவுல செவ்வாய் போகும்போது ஒரு லாஸ் வரும்.
குருவுல குரு போகும்போது ஒரு லாஸ் வரும். இப்ப நல்லா கேட்டுக்கங்க, இந்த 3 பாவங்கள் மைனஸ் சொல்லும். 4 8 12 பாவங்கள் மைனஸ் சொல்லும். இந்த 4 8 12 பாவ சாரத்துல எந்த கிரகம் இருந்தாலும் ஒரு லாஸ் சொல்லும். அது சுப விரயமா அசுப விரயமான்னு எப்படி பாக்குறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பாவங்கள் 3 7 11 இயங்கும் வரை, எப்படி 3வது பாவம் 7வது பாவம் 11ஆம் பாவம் இயங்கும் வரை சுப செலவுகள். 3 7 11 என்ன சொல்லியிருக்கோம்? சுப செலவுகள், காம திரிகோணம். காமம்னா என்ன அர்த்தம்? இச்சைகள். இச்சைன்னா என்ன அர்த்தம்? நம்ம ஆசைப்படுறது எல்லாமே. காமம்னா உடனே ஆண் பெண் இருக்கக்கூடிய காமத்தை சொல்லக்கூடாது. நீங்க ஒரு பொருள் மீது ஆசைப்பட்டீங்கன்னா அது காமம், காம திரிகோணத்துல வந்துடும். ஒரு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அது காம திரிகோணத்துல வரும். ஒரு குழந்தை வேணுங்கிறீங்களா, ஒரு காம திரிகோணத்துல வரும். சார் இந்த கண்ணாடி சூப்பரா இருக்கு, ஒரு கண்ணாடி வாங்கலாமான்னு கேட்டா அது காம திரிகோணம். ஒரு ஷர்ட் நல்லா இருக்கு நான் போடணும்னு நினைச்சா அது காம திரிகோணம். நீங்கள் ஆசைப்பட்டதை அடைவது காம திரிகோணம். அப்போ இந்த 3 7 11 என்பது சுப விரயங்களை சொல்லும். இப்ப நான் சொன்னேன் தெரியுமா, செலவுகளை கூட்டும் சொன்னா, அப்ப குரு திசை செலவுகளை அதிகமா வைக்கும். அதே நேரத்துல 3 7 11 இயங்குற வரைக்கும் சுப செலவுகளாக மாறும். அந்த நட்சத்திரங்கள் முடிகிற வரைக்கும் சுப செலவுகள். 4 8 12 இயக்கும் போது அசுப செலவுகளாக வைக்கும். அது எப்படி சார் அசுப செலவுன்னு சொல்றீங்கன்னா, 7ஆம் இடத்துக்கு 2 6 10 வேலை செய்வார். 2 6 10ங்கிறது வருமான ஸ்தானம், 4 8 12ங்கிறது இழப்பீடுகளை சொல்லக்கூடிய ஸ்தானம். இந்த குரு திசையை பொறுத்த வரைக்கும் 4 8 12 கடல் கடந்து போய் கூட சம்பாதிக்கலாம். கொடுக்குற மாதிரி இருந்தா போவார், இல்லைன்னா போக மாட்டார். இப்ப இந்த லக்னத்துக்கு நம்ம கொடுக்காதுங்கிறது தான் நம்மளுடைய கான்செப்ட். அது மட்டும் கிடையாது, இந்த குரு போய் உட்கார்ந்து இருக்கிறது சுக்கிரனுடைய சூரியனுடைய வீடு. 60% ஆல்ரெடி அவுட் ஆயிட்டாரு, 30% அவுட்டு. அதுக்கப்புறம் சூரியனோட வீடுக்கு 30% அவுட்டு, சுக்கிரனுடைய சாரத்துல இருக்காரு, அதனால 30% பிளஸ்ல இருக்காரு. அப்போ நீங்க கேட்கலாம், அப்ப 100 ரூபாய் போட்டா 30 ரூபாய் லாபம் 60 ரூபாய் லாஸ்வான்னு கேட்டா அப்படி கிடையாது. மொத்தம் அவர் வந்து 100 ரூபாய் போட்டாருன்னா 160 ரூபாய் லாஸ் ஆவார். 100 ரூபாய் போட்டு 60 ரூபாய் எக்ஸ்ட்ராவா வட்டி கட்டுறதுக்கு ஈக்குவல். 30 ரூபா வந்து தப்பிச்சிருவார். அதாவது 200 ரூபாய் லாஸ் வர வேண்டிய இடத்துல 160 ரூபாயோட தப்பிச்சிருவார். அதாவது லாஸ் அவருடைய டோட்டல் அமௌண்ட், அவர் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் 100 ரூபாய் அவுட்டு, 60 ரூபாய் எக்ஸ்ட்ராவா லாஸ்ல போறாரு. கிரகங்கள் திசாபதி லாபத்தையும் லாஸையும் தான் சொல்லும். உங்களை காப்பாத்தி எல்லாம் உட்கார வைக்க லாபமா நஷ்டமா இதை மட்டும் தான் சொல்லும். அப்போ நஷ்டம் 60 ரூபாய். 100 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணாருன்னா 160 ரூபாய் லாஸ்ல இருக்காருன்னு அர்த்தம். அதாவது 60 ரூபாய் எக்ஸ்ட்ராவா இவர் கையில இருந்து மறுபடியும் பே பண்ற மாதிரி வட்டி கட்டுறது, டோட்டலா மைனஸ் ஆகுறது, இது எல்லாமே சொல்லும். அப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் பாவத்திலிருந்து அது உயிர் வீடு, உயிர் காரகமாகவே இருக்கு. வக்ரம் ஆயிட்டாரு. நம்ம இங்க வந்து என்ன பண்ணோம், வக்ரம் ஆயிட்டா பொருள்னு கன்வெர்ட் பண்ணிடுவோம். இந்த பொருள் கன்வெர்ட் பண்ணா அப்ப பொருள் கொடுக்குமான்னு கேட்டீங்கன்னா கொடுக்காது. குருவினுடைய ரூல் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட பராசர சித்தாந்தம் சொல்லப்பட மிக அற்புதமான விஷயம் என்னன்னு கேட்டா, குரு இருக்கும் இடம் பால் சார். இதெல்லாம் எத்தனை பேர் அப்ளை பண்றாங்கன்னு எனக்கு தெரியாது. ரொம்ப ஈஸியான ரூல் தான் சொல்லிட்டு போயிட்டேன். குரு இருக்கும் இடம் பால், இருக்கிறதுக்கு எடுத்துருவார். தன்னுடைய பேர் புகழை காப்பாற்றிக் கொள்வதற்காக எல்லாத்தையும் தூக்கி கொடுக்குறவர். என்ன கடன் வாங்கியாவது கொடுத்துருவார். அதான் இந்த குரு. 5ஆம் இடம் என்ன சொல்லியிருக்கோம், பேர் புகழ், நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பட்டம், மரியாதை, வெளி உலகத்துல நானும் ஒரு ஆள்றா அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக, இந்த கௌரவத்துக்காக இழக்கிறவங்க இவங்க தான். அதுதான் 5ஆம் இடம். சரிங்களா? இந்த 5ஆம் இடம் பாருங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 3 7 11 வேலை செய்யும்போது சுப காரியங்களாக வேலை செய்யும். அப்போ அப்ராக்சிமேட்டா பாருங்க, குரு வந்து 18 வருஷம் நம்ம சொல்லிட்டோம். இந்த 18 ஆண்டுகள், சாரி 16 வருஷம் சொல்லிட்டோம். அதுல 8 ஆண்டுகள் இந்த ஜாதகருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நல்லா இருக்கு. ஏன்னா குருவுல குரு, குருவுல சனி, குருவுல புதன், எல்லா நட்சத்திரங்கள் எங்க இருக்கும் பாருங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குரு இந்த புதன் அப்படிங்கிற கிரகம் ஆல்ரெடி பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரகம் நம்ம சொல்லிட்டோம். சுக்கிரனுடைய அணியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பொருளாதாரத்தை கொடுக்கும். குருவுல குரு விட்டுருங்க, சுய புத்தி என்னைக்குமே மைனஸ் தான். சுய சாரத்தில் இல்லாத கிரகங்கள் சுய புத்தியில கெடுத்தே தீரும். அது நார்மலா தான் இருந்தது. சனி புத்தி நல்லா இருந்தது, புதன் புத்தி நல்லா இருந்தது. ஏன்? ஏன்னா இந்த லக்னத்துக்கு கொடுக்கக்கூடிய அணியில இருக்காரு. சனியும் புதனும் கொடுக்கக்கூடிய அணியில இருக்காங்க. இது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்கும். கேது வரும்போது மைனஸ் ஆகும். சுக்கிரன் வரும்போது நல்லா இருக்கும். சூரியன், சந்திரன், செவ்வா இதெல்லாம் வரும்போது டோட்டல் மைனஸ் ஆகும். இந்த ராகு வருவார் பாருங்க, ராகு நல்லா இருக்குன்னு தானே, ஆனா இருக்காது. ஏன்னா சூரியனுடைய வீட்டுல இருக்கார். ராகு கேதுக்களுக்கு வீடுகள் தான் வேலை செய்யும், நட்சத்திரங்கள் வேலை செய்யாது. இதெல்லாமே பராசரர் சொல்லிட்டு போயிட்டாரு. அப்ப இந்த ராகு வந்து சூரியன் வீட்டுல இருக்கும்போது சூரியனுடைய விஷயத்தை தான் அவர் 5ல இருக்காரு. அப்ப ராகுவும் மைனஸ். அப்போ 9 கிரகத்தில் எத்தனை மைனஸ் எத்தனை பிளஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஏறக்குறைய குருவுல குரு, குருவுல சனி, புதன், கேது, சுக்கிர புத்திக்கு பிறகு இந்த ஜாதகர் அடிபடுவார் என்பது ரூல். அது ஏன் சார் சுக்கிர புத்தி எடுத்தீங்கன்னா அதுதான் மிட் பாயிண்ட். ஒரு கிரகத்தினுடைய மிட் பாயிண்ட் நம்ம எப்பவுமே தெரிஞ்சுக்கணும். மிட் பாயிண்ட் அப்படிங்கிறது என்னன்னா குருவுக்கு ஆன ஆகாத கிரகம்னு அர்த்தம். குருவுக்கு வந்து 2 கிரகங்கள்ல ஒரு கிரகம் நல்லது பண்ணும், ஒரு கிரகம் கெட்டது பண்ணும். மிட் பாயிண்ட்னா சென்டர் ஆஃப் the இது 18, அதாவது ஒரு 16 வருஷத்துல பாதி அப்படிங்கிற பிரியக்கூடிய இடம். அப்போ குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன். சுக்கிரனுங்கிறது 5வது கிரகம், சூரியனுங்கிறது 6வது கிரகம். இந்த சுக்கிரன் வரைக்கும் நல்லா இருக்கும், சூரியன்ல அடி வாங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா சூரியனுங்கிறப்ப 5ஆம் வீடு, 5ஆம் இடம், 5ஆம் அதிபதி வேலை செய்யும். இங்க வேலை போகும், வேலை சார்ந்த விஷயங்கள் பிரச்சனை வரும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும். இது எல்லாமே இங்க நடக்கும். ஆனா டோட்டலா உயிர்காரங்கள் வேலை செய்ய செய்ய பொருளாதாரக்காரங்கள் அடிபட்டுட்டே இருக்கும். ஏன்னா குரு 5ல இருக்காரு. இந்த சூரியன் ஆரம்பிச்சுன்னா இந்த வீடு 100% ஆக்டிவேஷன்ல வந்துடும். இந்த 100% இருக்கக்கூடிய வீடு எப்ப இயங்க ஆரம்பிக்குதோ 100% ஆக்டிவேஷன். இந்த 100% ஆக்டிவேஷன் என்னன்னா அது ஆக்சுவலா என்ன கொடுக்க பிளான் பண்ணுதோ அதுதான். இப்ப குரு பாருங்க வக்ரம் ஆயிட்டாரு, உயிர் வீட்டுல இருந்து பொருளா கன்வெர்ட் ஆயிட்டாரு. பொருளா கன்வெர்ட் ஆனதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்றாருன்னா குரு இருக்கும் இடம் பால். அப்போ அந்த பொருளாதார வீடு பாலாக போகுது. அப்ப 5ஆம் இடம் என்கின்ற உயிர் வீடு பொருளா கன்வெர்ட் ஆகி பொருளாதாரம் பால் ஜீரோவாக போகுதுன்னு அர்த்தம். அப்போ இங்க பாலாகக்கூடிய கிரகம் எங்க போகுதுன்னா நேர் 11ஆம் பாவத்துக்கு போயிடும். நேர் 11ஆம் பாவத்துக்கு போகும்போது 7க்கு 5ஆம் இடம். உங்களை நம்பி இருக்கக்கூடிய கிளைண்டோ அல்லது உங்களால் யாரெல்லாம் முன்னேறணும்னு நினைக்கிறாங்க 7ஆம் பாவம், அதாவது 7னா நம்ம சமூகத்துல பார்க்குற அத்தனை நபர்களுக்குமே அது பாசிட்டிவா முடியும். இவர் ஏமாற போறாரு, இவர் போய் ஒருத்தருக்கு கொடுக்க போறாருங்கிறத இந்த ஜாதகம் சொல்லுது. இந்த வீடு ஆக்டிவேஷனுக்குள்ள வந்துருச்சுன்னா இந்த பாவம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். 5ஆம் பாவம் என்னைக்கு வேலை செய்யுதோ அதுல 2, 6, 10 என்று சொல்லக்கூடிய வருமான ஸ்தானங்கள் டோட்டலா வாஷ் அவுட் ஆகும். சுக்கிரன் வரைக்கும் ஏன் நல்லா இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா அது மிட் பாயிண்ட். இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் நல்லா இருக்கும். எப்பவுமே கிரகம் கெடுக்கிறதுக்கு முன்னாடி கொடுக்கும், கொடுக்கறதுக்கு முன்னாடி கெடுக்கும். இதுதான் ரூல். ரொம்ப சிம்பிளா சொன்னா கிரகம் ஒரு கிரகம் எதை கொடுக்க நினைக்குதோ அதுக்கு முன்னாடி கெடுத்துரும். இதே கிரகம் உயிர்காரகத்தை கொடுக்கணும்னு நினைச்சதுன்னா, சாரி உயிர் பொருளாதாரத்தை கொடுக்கணும்னு நினைச்சதுன்னா சுக்கிர புத்திக்கு அப்புறம் தான் கொடுக்கும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் கையில காசே இல்லாம ஜீரோவா உட்காந்துட்டு இருப்பாரு. சரிங்களா? இந்த இடத்துல கிரகம் என்ன பண்ணுதுன்னா உயிரை கெடுத்து பொருளை கொடுக்கணுங்கிறது. அப்போ குருவுல குரு, குருவுல சனி, குருவுல புதன், கேது, சுக்கிரன். இந்த சுக்கிர புத்தி வரும்பொழுது அங்கேயே நெகட்டிவை காட்ட ஆரம்பிச்சிடும். ஏன்னா சுக்கிரனுடைய சாரம் இங்க இருக்கு. இதுதான் கீ பாயிண்ட். கீ பாயிண்ட்னா என்னன்னா, ஒரு கிரகம் தான் நின்ற வீடு, இருக்கக்கூடிய நட்சத்திரம், தன்னுடைய திசை, இதை மூணையுமே சொல்றதா கீ பாயிண்ட். அப்ப இந்த கீ பாயிண்ட்டுகள் சுக்கிர புத்தி ஆரம்பிச்சுன்னா இது வந்து ரெடி ஆயிட்டு, ரெடி ஆகி என்ன பண்ணுது, நான் ரெடியா இருக்கேன், எனி டைம் அடிக்கிற உன்னை ரெடியா இருக்கேன்னு சொல்லிடுச்சு. பொருளாதாரத்தை மைனஸ் பண்ண ரெடியா இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த கிரகம் பொருளாதாரத்தை மைனஸ் பண்றதுக்கு முன்னாடி கொடுக்கணும் இல்லையா? அப்படி கொடுத்த இடங்கள் தான் சனியும் புதனும். சனி புத்தி, புதன் புத்தி. சனி புத்தியில வேலைக்கு போறாரு, புதன் புத்தியில நல்லா சம்பாதிக்கிறாங்க. கேது புத்தியில சின்ன சின்ன விஷயங்கள் பிளஸ் ஆர் மைனஸ் இருக்கு. ஏன்னா கேது இருக்கக்கூடிய சனியுடைய வீட்டுல பிளஸ் இல்ல மைனஸ் இல்ல பிளஸ் தான். ஏன்னா சனிங்கிறது நல்ல கிரகம். இந்த லக்னத்தை பொறுத்து நல்ல கிரகம். பாதகாதிபதி நீங்க எடுப்பீங்க, நான் பாதகாதிபதினு எடுக்க மாட்டேன். அணிகளை தான் பிரிப்போம். அப்ப இந்த கிரகம் வந்து நல்லது பண்ணுது. கண்டிப்பா பாதகாதிபதி ஒரு பாதகத்தை பண்ணுவார். என்ன இதுல பண்ணுவார்னா உயிர் காரகத்துல பண்ணுவார், பொருள் இல்லை. ஏன்னா இது உயிர் வீடு. மேஷ லக்னத்துக்கு 11ஆம் இடம் உயிர்காரகம், உயிர் பாதகம் தான் உண்டு, பொருளாதார பாதகம் இல்லை. அப்ப கேது வந்து சனி வீட்டுல இருந்துட்டு அது பொருளை கொடுக்குறாரு. அப்ப கேதுக்கு அப்புறம் சுக்கிரன் வருது பாருங்க. சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல இருக்காரு. இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் பாதிக்கு மேல நெகட்டிவ் காட்ட ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா குரு வீட்டுல, நான் சொல்லிட்டேன், குரு வீட்டுல இருக்கக்கூடிய கிரகங்கள் பொருளாதாரத்தை கொடுக்காது. ஏன்னா அணி அணி அப்படிங்கிற விஷயம் என்னங்கன்னா குரு, கேது, சந்திரன், சூரியன், செவ்வாய், இந்த வீட்டுல எந்த கிரகம் இருந்தாலும் பொருளாதார லாஸ் சொல்லிக்கிட்டே இருக்கும். பாருங்க, குரு சூரியன் வீட்டுல மைனஸ், சுக்கிர புத்தி அவரே குரு வீட்டுக்கு போயிட்டார். ஆனா கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் வந்து கொடுக்கக்கூடிய கிரகம், பொருளாதாரத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. ஆனால் கெப்பாசிட்டி என்ன சொல்லுது, மைனஸ்ல இருக்கு. வந்தாலும் வச்சு காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையை கொடுத்துட்டே இருக்கும். சூரிய புத்தி வந்த உடனே சூரியன் எங்க இருக்காரு பாருங்க, இந்த ஜகத்துக்கு 10ஆம் இடத்துல இருக்காரு. தொழில் ரீதியா அடி வாங்க ஆரம்பிக்கிறார். சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, ராகு சூரியன் வீட்லயா ராகு, அத்தனையும் டோட்டல் வாஷ் அவுட் இருக்கிறத புரட்டி போட்ட இடம். எப்படி புரட்டி போட்ட இடம், டோட்டல் மைனஸ். இந்த ஜாதகம் வந்து பாத்தீங்கன்னா 12ஆம் தேதி 5க்கு போயிட்டாரு. இவர் வந்து என்ன சொல்லுவாரு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, சரிங்களா? உடனே சில பேர் ராகு கூட சேர்ந்துட்டு அதனால மைனஸ். இதே ஜாதகம் வேற ஒரு ஜாதகம் போடுறேன், குரு திசையில நல்லா இருந்து வேற ஒரு திசையில அடி வாங்குறாரு, சரிங்களா? சனி திசையில அடி வாங்குறாரு. ஒண்ணும் இல்ல, லக்னம் மட்டும் வேற, அவ்வளவுதான். மற்ற ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பெருசா மாறுதல் இல்ல. அவங்க வந்து குரு திசையில நல்லா இருக்காங்க, அடுத்து வந்து சனி திசையில அடி வாங்குறாங்க. துலா லக்னத்துக்காரங்க, என்கிட்ட ஜாதகம் இருக்கு, அதை நான் போடுறேன். ஏன்னா நீங்க இங்க கவனிக்க வேண்டியது எல்லாமே பாவங்கள் எங்க இயங்குது, என்ன சொல்லுதுன்னு தெரியணும். அப்ப குரு வந்து உயிர் வீட்டுல இருந்து வக்ரமானதால், வக்ரம்னா சில பேர் ரெண்டு விதிகளை பண்ணும், அப்படியெல்லாம் பண்ணாது. கிரகம் தெளிவா இருக்கு, நான் இதைத்தான் பண்ண போறேன், நம்மளுக்கு புரிஞ்சுக்க தெரியல. உயிர் வீட்டுல இருக்கக்கூடிய வக்ரம் பொருளாதாரத்தை கன்வெர்ட் ஆயிடுச்சு. பொருளாதாரம் வக்ரம்னா மாற்றி இருக்கிறதுன்னு அர்த்தம், மாத்திக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ பொருளாதாரத்தை டோட்டலா வாஷ் அவுட் பண்ணுதுன்னு அர்த்தம். அப்ப 5ஆம் இடத்துல பொருளாதாரம் என்ன வரும்? பொருளாதாரம் என்னன்னாலும் சொல்ல, பரம்பரை சொத்து இருந்தா காணாம போயிடும். அதுக்கு முன்னாடி வந்து இவங்க என்ன எவ்வளவு லாபம் சம்பாதிச்சாலும் காணாம போயிடும். மொத்தமா ஜீரோவா கூடிடும். பேர் புகழ் எல்லாத்தையும் வாஷ் அவுட் பண்ணும். சரிங்களா? சரி, இதுல என்ன சார் நல்லது நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, இந்த 3 7 11 இயங்கும் பொழுது ஒரு சொத்து வாங்கிட்டே இருப்பாங்க. சொத்து வாங்கினாங்க, சூப்பரா வாங்கினாங்க, ரெண்டு இடத்துல சொத்து வாங்கினாங்க. 3 7 11, நான் தான் சொன்னல 3 7 11. அப்ப 3 7 11ங்கிறது அப்ராக்சிமேட்டா 8 வருஷத்துக்குள்ள வந்துருமா? சனி புத்தி புதன் புத்தி எல்லாம் அதுக்குள்ள வந்துருமா? இதுலதான் சொத்துக்கள் வாங்குறாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், பாதகாதிபதி சனி கொடுக்க மாட்டார். ரொம்ப 3, 7, 11 வேலை செஞ்சாலே நான் எல்லார்கிட்டையும் கேட்கிற ஒரே கேள்வி, வீட்டுல கல்யாணம் வச்சிருக்கீங்களா, குழந்தை பிறப்பு இருக்கா, வெளிநாடு போகக்கூடிய ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்களா, ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்றீங்களா, இல்ல அட்லீஸ்ட் ஒரு வீட்டை இடிச்சாவது கட்டுறீங்களா, ஒரு வண்டி வாகனம் புதுசா வாங்குறீங்களா, பத்திரப்பதிவு பண்றீங்களா, கொடுத்த காசை வசூல் பண்ணிருக்கீங்களான்னு கேட்டா ஆமா சார் எல்லாமே நடந்திருக்கு அப்படிம்பாங்க. ஏன்னா 3, 7, 11 சுபகாரியங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஆசைப்படக்கூடிய அத்தனை விஷயம் செய்யறதா 3, 7, 11. அப்ப இந்த 3, 7, 11 நடக்கிற வரைக்கும் இந்த ஜாதகர் மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயத்துல இருக்காரு. அதீத மிதப்பு இருக்கும், நம்ம தான் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கும். ஆனா 4, 8, 12 எப்ப வேலை செய்யும்? சும்மா சிம்பிளா கேட்க, 4, 8, 12 எப்ப வேலை செய்யும்? இது ரொம்ப சிம்பிளா ஷார்ட்கட் சொல்லி தரேன். 16 வருடங்கள் குரு திசை 16 வருடங்கள். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மிட் பாயிண்ட்டுக்கு பிறகு குரு திசை சுக்கிர புத்திக்கு பிறகு இந்த ஜாதகர் பொருளாதார ரீதியாக லாஸ் பண்ணுவார் நம்ம சொல்லிட்டோம். இது மிட் பாயிண்ட், பாதிக்கு மேல அடி வாங்குவார் சார். 8, 9, 10 வருஷத்துக்கு அப்புறம் அடி வாங்க ஆரம்பிச்சிருவாரு. சரிங்களா? அதுவும் எந்த வீடு இயங்கும் போது, இந்த வீடு இயங்கும் போதெல்லாம் பண்ண மாட்டாரு. கையில இருக்கிற காசுல இஎம்ஐ போட்டு கட்டிட்டு வீடு இடம் பொருள் வீடு வாங்கிடுவாரு. ஆனா 4, 8, 12 எப்ப இயங்குதோ அப்பதான். அப்ப எப்ப மைனஸ் ஆகும்? சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குரு புத்தி. குரு புத்தி ஆரம்பத்திலேயே போயிருக்கு, அதை விட்டுருவோம். மீதி இருக்கக்கூடிய ராகு புத்தி, சூரியன் வீட்டில் இருக்கார் இல்லையா, ராகு புத்தி, இது எல்லாமே மைனஸ் பண்ணும். சரி, இது இன்னும் ஈஸியா எப்படி பார்க்கலாம்னு சொன்னீங்கன்னா 16 வருஷம், 16 வருஷம் ஒரு கிரகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 பாதங்கள். ஒரு கிரகத்துக்கு வந்து என்னைக்குமே 4 பாதங்கள் இருக்கு. அப்ப குருவினுடைய 4 பாதத்துக்கு பிரிச்சீங்கன்னா அப்ராக்சிமேட்டா ஒரு பாதத்துக்கு 4 வருஷம். அப்ப 3 பாதத்துக்கு 12 வருஷம். இந்த 4வது பாதம் தான் இந்த 4, 8, 12ல இருக்கு. அப்போ கடைசி 4 வருஷத்துக்குள்ள அடி வாங்குனீங்களான்னு கேட்டீங்கன்னா பக்காவா இருக்கும். இவ்வளவுதான் சார். ஒரு கால நிர்ணயத்தை எப்படி பண்றதுன்னு இப்படிதான். அப்ப 12 வருஷம் நல்லா இருக்கு. இந்த 4, 8, 12 வேலை செய்யும்போது டோட்டல் வாஷ் அவுட்னு கேட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். புரியுதுங்களா? அப்போ அந்த கடைசி 4 வருஷம் எந்தெந்த புத்திகள் வந்து பாருங்க. சூரியன் சந்திரன், சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு, இது மூணுமே கனெக்ட் ஆயிடும். சூரியனுக்கு அப்புறம் சந்திரன் செவ்வாய் ராகு கண்டிப்பா கனெக்ட் ஆயிடும். அதுலதான் இந்த ஜாதகம் அடி வந்துச்சு. இதுல ஏன் வந்து இந்த குருவை வந்து இவ்வளவு இதா பண்றோம்னா, சில பேர் சொல்லுவாங்க பாக்யாதிபதின்பீங்க, உச்சம் பெற்ற சுக்கிரனுடைய சாரத்துல சுக்கிரன் வந்து என்ன புஷ்கர நவாம்சத்துல இருக்காரு அப்படிம்பீங்க. அதுக்கப்புறம் வந்து எடுத்தீங்கன்னா குரு வந்து சுக்கிரன் வந்து உச்சமா இருக்காரு, நல்லா காசு எல்லாம் வந்தது. ஆனா வந்தது எங்க ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா கடைசி எல்லாம் ஜீரோவாகி ஏறக்குறைய கடனாளி 1.25 கோடி ரூபாய், 1.5 கோடி ரூபாய் கடனாளி. அப்ப இந்த ஜாதகம் எப்படி வேலை செய்யும்? அப்ப அதுக்கப்புறம் என்ன சொல்லுவீங்க, இது வந்து திதி சூனியங்க, இது வந்து ராகு கூட சேர்ந்துட்டாருங்க, அதுக்கப்புறம் வந்து புத கேது அசுப கிரகம் பாக்குதுங்க, என்ன வேணா சொல்லலாம். சொன்னதுக்கு அப்புறம் என்ன வேணா சொல்லலாம். இப்போ பொதுவா 6ஆம் அதிபதி பார்த்தா கடன் வருன்றீங்க, கிரக திசா புத்தி கிரகம் கரெக்டா? இஎம்ஐ வாங்கினாலும் அதே புதன் பார்க்கணும் சார். இந்த லக்னத்துக்கு நீங்க ஒரு இஎம்ஐ பண்ணா புதன் வராம உங்களால பண்ணவே முடியாது. அப்ப இந்த ஜாதகர் எங்க தோக்குறாரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதுதான் கான்செப்ட். இதை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல குறிப்பா நீங்க பார்க்க வேண்டியது நோட் பண்ணிக்கங்க.